சீனாவின் அசுரத்தனமான இராணுவ பலத்தை பார்த்து இந்தியா இனி பயப்பட வேண்டுமா? தேவையே இல்லை. ஏனென்றால் திரைக்குப் பின்னால் இந்தியா சில பிரம்மாண்டமான வேலைகளை செய்து கொண்டிருக்கிறது. இவைதான் இந்தியாவின் அடுத்த தலைமுறை கேம் சேஞ்சர் ஆயுதங்கள். அவை என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டுமா? வாருங்கள் பார்க்கலாம். கடந்த சில ஆண்டுகளாக இமயமலை எல்லையில் பதட்டங்கள் அதிகரித்து வரும் நிலையில் இந்தியா மிக அமைதியாகவும் ஆனால் உறுதியாகவும் தனது பாதுகாப்பு திறனை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு சென்றுள்ளது. இது வெறும் வார்த்தை ஜாலம் அல்ல, போரின் விதிகளையே மாற்றி எழுதக்கூடிய தொழில்நுட்பங்களின் அபார வளர்ச்சி. நண்பர்களே, வணக்கம். இன்றைய உலகில் ஒரு நாட்டின் பலம் என்பது அதன் பொருளாதார வளர்ச்சியில் மட்டுமல்ல, இராணுவ வலிமையிலும் அடங்கியுள்ளது. குறிப்பாக நம் அண்டை நாடான சீனா தனது இராணுவத்திற்கு மிக அதிகமாக செலவழித்து வருகிறது. இந்த ஆயுதங்கள் சாதாரணமானவை அல்ல. இவை சீனாவின் குறிப்பிட்ட இராணுவ பலவீனங்களை குறிவைத்து ஒரு போரின் போக்கையே மாற்றும் திறன் கொண்டவை. இன்று அப்படிப்பட்ட மூன்று முக்கிய கேம்சேஞ்சர் தொழில்நுட்பங்களைப் பற்றி ஆழமாக பார்க்கப் போகிறோம். ஆயுதம் ஒன்று, ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகள். ஒலியை விட வேகமான எதிர்காலம். நாம் பிரம்மோஸ் ஏவுகணையைப் பற்றி கேள்விப்பட்டிருப்போம். அது உலகின் வேகமான சூப்பர்சோனிக் ஏவுகணை. ஆனால் இந்தியா இப்போது அதையும் தாண்டி ஹைப்பர்சோனிக் தொழில்நுட்பத்தில் ஒரு மாபெரும் பாய்ச்சலுக்கு தயாராகி வருகிறது. டிஆர்டிஓ, அதாவது நமது பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பு, ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகளை உருவாக்கும் முயற்சியில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றங்களை அடைந்துள்ளது. சில பாவுக்கள் புராஜெக்ட் விஷ்ணு என்ற பெயரில் ஒரு ரகசிய திட்டம் செயல்படுவதாக கூறுகின்றன. ஜூலை இருபது இருபத்தைந்து மைனஸ் இல் இந்தியா எட்டல்டீப்சியம் extended trajectory long duration hypersonic cruise missile என்ற ஹைப்பர்சோனிக் ஏவுகணையை வெற்றிகரமாக சோதித்ததாக சில செய்திகள் வெளியாகியுள்ளன. இதன் வேகம் மணிக்கு சுமார் பதினோராயிரம் கிலோமீட்டர்கள், அதாவது ஒலியின் வேகத்தை விட எட்டு மடங்கு அதிகம், மேக் எட்டு என்றும், இதன் தாக்குதல் வரம்பு ஆயிரத்து ஐநூறு கிலோமீட்டர் வரை இருக்கும் என்றும் கூறப்படுகிறது. இந்த அதீத வேகம் மற்றும் பயணத்தின் நடுவே தனது பாதையை மாற்றிக்கொள்ளும் திறன் காரணமாக எதிரிகளின் வான் பாதுகாப்பு அமைப்புகளால் இந்த ஏவுகணையை கண்டறிந்து இடைமறிப்பது கிட்டத்தட்ட சாத்தியமற்றது. இந்த தொழில்நுட்பத்தின் இதயமாக இருப்பது ஸ்கிராம்ஜெட் இன்ஜின். டிஆர்டிஓ இந்த இன்ஜினை தரையில் ஆயிரம் வினாடிகளுக்கும் மேலாக வெற்றிகரமாக இயக்கி சோதித்துள்ளது. இது ஒரு மிகப்பெரிய தொழில்நுட்ப மைல்கல். இந்த சோதனைகள் வெற்றியடைந்ததன் மூலம் இந்தியா ஹைப்பர்சோனிக் தொழில்நுட்பத்தில் அமெரிக்கா, ரஷ்யா, சீனா போன்ற ஒரு சில நாடுகளின் உயரடுக்கு கிளப்பில் சேருவதற்கான தகுதியை பெற்றுள்ளது.
இதன் மூலம் எதிரி நாட்டின் கட்டளை மையங்கள், இராணுவ தளங்கள் போன்றவற்றை சில நிமிடங்களில் தாக்கி அழிக்கும் வல்லமையை இந்தியா பெறும். ஆயுதம் இரண்டு, ஜோராவர் இமயமலையின் புதிய காவலன். இந்தியா சீனா எல்லைப் பகுதி என்பது உலகின் மிக உயரமான மற்றும் கரடுமுரடான மலை பிரதேசம். இங்கே கனரக டாங்கிகளை இயக்குவது மிகவும் கடினம். இந்தச் சவாலை சமாளிக்க சீனா தனது டிஒய்பிஇ ஒன்றைந்து இலகு ரக டாங்கிகளை எல்லையில் நிறுத்தியுள்ளது. இதற்கு பதிலடியாக இந்தியா உருவாக்கியுள்ள ஒரு புலிதான் ஜோராவர் என்ற இலகு ரக பீரங்கி. லடாக்கை ஆண்ட மாவீரன் ஜோராவர் சிங்கின் பெயரிடப்பட்ட இந்த இருபத்தைந்து டன் பீரங்கி டிஆர்டிஓ மற்றும் லார்சன் டூப்ரோ எல்டி நிறுவனத்தால் இணைந்து உருவாக்கப்பட்டுள்ளது. இதன் சிறப்பு என்னவென்றால் உயரமான மலைப்பகுதிகளில் இது மிக வேகமாக செல்லக்கூடியது. ஜோராவர் பீரங்கி வேகமானது மட்டுமல்ல, மிகவும் சக்தி வாய்ந்தது. இதில் நூற்று ஐந்து மில்லி மீட்டர் பீரங்கி பொருத்தப்பட்டுள்ளது. இது எதிரி டாங்கிகளையும் பதுங்கு குழிகளையும் துல்லியமாக தாக்கி அழிக்கும். மேலும் இதில் ட்ரோன்களை எதிர்கொள்ளும் தொழில்நுட்பம், ஏவுகணை எதிர்ப்பு அமைப்பு போன்ற நவீன அம்சங்களும் உள்ளன. இந்த பீரங்கியை நீர் மற்றும் நிலம் இரண்டிலும் இயக்கும் வகையில் வடிவமைத்துள்ளனர். ஜோராவரின் முதல்நிலை சோதனைகள் லடாக் போன்ற உயரமான பகுதிகளிலும் ராஜஸ்தான் பாலைவனத்திலும் வெற்றிகரமாக முடிக்கப்பட்டுள்ளன. தற்போது இது இந்திய இராணுவத்தின் இறுதிக்கட்ட சோதனைகளுக்கு தயாராகி வருகிறது. இந்த சோதனைகள் அனைத்தும் வெற்றிகரமாக முடிந்தால் இரண்டாயிரத்து இருபத்தேழாம் ஆண்டுக்குள் இவை இராணுவத்தில் சேர்க்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஜோராவரின் வருகை இமயமலை பகுதியில் இந்தியாவின் இராணுவ பலத்தை பன்மடங்கு அதிகரிக்கும் என்பதில் சந்தேகமில்லை. ஆயுதம் மூன்று, டைரக்டட் எனர்ஜி வெப்பன்ஸ் டியூ. கண்ணுக்கு தெரியாத சக்தி. மூன்றாவதாக நாம் பார்க்கப் போவது ஒரு அறிவியல் புனைகதை திரைப்படத்தில் வருவது போன்ற ஒரு ஆயுதம். இது லேசர் மற்றும் மைக்ரோவேவ் அலைகளை பயன்படுத்தி எதிரியின் ஆயுதங்களை செயலிழக்கச் செய்யும் டைரக்டட் எனர்ஜி வெப்பன்ஸ் டியூ, அதாவது இயக்கப்பட்ட ஆற்றல் ஆயுதங்கள். இதில் இரண்டு முக்கிய திட்டங்கள் உள்ளன. ஒன்று Durga, Durga directionally unrestricted Raygun array, மற்றொன்று Kali, Kali kilo ampere linear injector. Durga திட்டம் என்பது சக்தி வாய்ந்த லேசர் கற்றைகளை பயன்படுத்தி எதிரியின் ஏவுகணைகள், விமானங்கள் மற்றும் குறிப்பாக ட்ரோன் கூட்டங்களை தாக்கி அழிக்கும் ஒரு லட்சிய திட்டம். ஏப்ரல் இருபது இருபத்தைந்து மைனஸ் இல் டிஆர்டிஓ முப்பது கிலோவாட் சக்தி கொண்ட லேசர் ஆயுதத்தை வெற்றிகரமாக சோதித்ததாக செய்திகள் வந்துள்ளன. இது ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ட்ரோன்களை கூட துல்லியமாக அழிக்கும் திறன் கொண்டது என்று கூறப்படுகிறது.
இதன் மிகப்பெரிய நன்மை இதன் குறைவான செலவுதான். அடுத்தது மிகவும் ரகசியமாக வைக்கப்பட்டுள்ள காளி திட்டம். இது ஒரு லேசர் ஆயுதம் அல்ல, மாறாக இது அதிக சக்தி கொண்ட எலக்ட்ரான் கற்றைகளை உருவாக்கி அதை மின்காந்த அலைகளாக இ எம் பி மாற்றி எதிரி மீது செலுத்தும் திறன் கொண்டது. இந்த இ எம் பி தாக்குதல் எதிரியின் எலக்ட்ரானிக் கருவிகளை செயலிழக்கச் செய்யும் ஆற்றல் வாய்ந்தது. காளி திட்டம் தற்போது ஒரு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிலையிலேயே உள்ளது. இது இன்னும் முழுமையான ஆயுதமாக மாற்றப்படவில்லை. ஆனால் இதன் வளர்ச்சி வெற்றி பெற்றால் அது இந்தியாவிற்கு மின்னணு போரில் ஒரு மிகப்பெரிய சக்தியை வழங்கும். ஒருங்கிணைந்த பகுப்பாய்வு. இப்போது இந்த மூன்று ஆயுதங்களையும் தனித்தனியாக பார்க்காமல், ஒரு போர்க்களத்தில் இவை மூன்றும் ஒருங்கிணைந்து செயல்பட்டால் என்ன நடக்கும் என்று யோசித்துப் பாருங்கள். எதிரி ஏவுகணைகள் இந்தியாவை நோக்கி வரும்போது நமது துர்கா போன்ற லேசர் ஆயுதங்கள் அவற்றை இடைமறித்து அழிக்க முயற்சிக்கும். காளி போன்ற இ எம் பி ஆயுதங்கள் எதிரியின் மின்னணு மற்றும் ரேடார் அமைப்புகளை செயலிழக்கச் செய்யக்கூடும். இந்தச் சூழலை பயன்படுத்தி நமது ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகள் எதிரி வான் பாதுகாப்பு வளையங்களைத் தாண்டி அவர்களின் முக்கிய இராணுவ தளங்களை தாக்கி அழிக்க முடியும். அதே நேரத்தில் இமயமலை எல்லையில் ஜோராவர் இலகு ரக டாங்கிகள் தரைப்படைகளுக்கு சிம்ம சொப்பனமாக விளங்கும். இது மட்டுமல்ல, சமீபத்தில் வெற்றிகரமாக சோதனை செய்யப்பட்ட யுஏவியில் இருந்து ஏவப்படும் துல்லிய வழிகாட்டு ஏவுகணைகள் எல்பிஜிஎம் இந்தியாவின் தாக்குதல் திறனை மேலும் அதிகரித்துள்ளன. இந்த ஒருங்கிணைந்த தாக்குதல் மற்றும் பாதுகாப்பு வியூகம் சீனாவின் இராணுவ திட்டங்களுக்கு ஒரு பெரும் சவாலாக அமையும். இது பிராந்தியத்தில் அதிகார சமநிலையை நிலைநிறுத்த உதவும். முடிவுரை மற்றும் அழைப்பு, கால் டு ஆக்ஷன். நண்பர்களே, இந்தியா இன்று பாதுகாப்புத் துறையில் ஒரு புதிய சகாப்தத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறது. ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகள், இலகு ரக டாங்கிகள் மற்றும் இயக்கப்பட்ட ஆற்றல் ஆயுதங்கள் ஆகியவற்றின் வளர்ச்சி இந்தியாவின் தற்சார்பு திறனுக்கும் நமது விஞ்ஞானிகள் மற்றும் பொறியாளர்களின் கடின உழைப்பிற்கும் ஒரு சிறந்த சான்றாகும். இவை வெறும் ஆயுதங்கள் அல்ல, இவை இந்தியாவின் இறையாண்மையையும் பாதுகாப்பையும் உறுதி செய்யும் கருவிகள். இவை அமைதியை நிலைநாட்டுவதற்கான இந்தியாவின் உறுதிப்பாட்டின் அடையாளங்கள். இந்த ஆயுதங்கள் போரை தூண்டுவதற்காக அல்ல, மாறாக எந்தவொரு நாடும் இந்தியாவுடன் மோதுவதற்கு முன் பலமுறை யோசிக்க வேண்டும் என்பதை உறுதி செய்வதற்காகவே உருவாக்கப்படுகின்றன. இந்த ஆயுதங்கள் பற்றி உங்கள் கருத்து என்ன?
இந்தியாவின் பாதுகாப்பு திறனை அதிகரிக்க வேறு என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? உங்கள் கருத்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுடன் ஷேர் செய்யுங்கள். மேலும் இதுபோன்ற பாதுகாப்பு மற்றும் தொழில்நுட்பம் சார்ந்த தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நன்றி, வணக்கம்.